தமிழ்நாடு அரசு ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் அனைத்து பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வச்சு போராட்டத்தை சென்னையில் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த போராட்டத்துக்கு அண்ணன் சீமான் ஆதரவு கொடுக்க வராரு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே போராடுகிற மக்களை அவசர அவசரமாக கைது செஞ்சிருக்கு இந்த தமிழக காவல்துறை. தமிழ்நாட்டில் எங்கே போராட்டம் நடந்தாலும் மக்களோட குறைகளை கேட்கறதுக்காக அண்ணன் சீமான் ஓடி வராரு. எந்த அரசியல் கட்சியுமே வரதில்லை. ஒரே ஒரு தலைவனா அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினர் மட்டும்தான் அந்த போராடுற மக்களுக்கு துணை இருந்து அவங்களோட குறைகளை கேட்டறிகிறாங்க. இப்படி தொடர்ந்து போராடுற மக்களை சீமான் சந்திக்கிறதுனால அந்த மக்களுக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒரு தொடர்பு அதிகமாகுது. இதனால சீமானுக்கு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பிறக்குது. இது வர 2026 சட்டமன்ற தேர்தலையுமே நிச்சயமா எதிரொலிக்கும். எங்க சீமான் இப்படி போராடுற மக்களை சந்திச்சு இதனால அந்த மக்களுடைய ஆதரவு சீமானுக்கு போயிருமோங்கிற அச்சத்தினால சமீப காலமாகவே சீமானுக்கும் போராடுற மக்களுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துறதுக்கு இந்த திமுக அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. அதனாலேயே அண்ணன் சீமான் வராரு அப்படின்னா அந்த போராடுற மக்களை அவசர அவசரமாக கைது பண்ணுறது, இல்லை சீமான் அவர்களை தடுத்து நிறுத்துறதுங்கிற பல்வேறு முயற்சியை காவல்துறையை வச்சு இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுக்கும் அசராம அண்ணன் சீமான் தைரியமாக துணிச்சலாக களத்தில் நிற்கிறாரு. கைது பண்ணணும்னா என்னையும் சேர்த்து கைது பண்ணுங்கன்னு அவரும் கைதாகி அந்த மக்களோட சேர்ந்து பயணித்து அவர்களோட குறையை கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு.
வருஷத்துக்கு 30 நாள் லீவு உண்டுனே. ஆனா இவங்க 12 நாள் தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த 12 நாளுமே எப்படிமா எடுக்கணும்? மொத்தமா 3 நாள் எடுக்கக்கூடாது. மாசத்துக்கு கட்டாயம் ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு மேல எடுத்தாலும் அந்த சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. ஒரு நாள் 15,000 ரூபாய், அதுல 500 ரூபாய் போயிரும் பாத்துக்கோங்க.
அந்த ஒரு நாள்
இங்க போட்டு விட்டுருக்கேன், மாசத்துல போட்டு விட்டுருக்கேன்.
வீட்டுக்காரர் இருந்ததுக்கே விடல. வீட்டுக்கார மதுரையில தானே வீட்டுக்காரர் இருந்ததுக்கே விடல. ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா வச்சிருக்காங்க. போறேன், அந்த புள்ள அதை சொல்லி தான் அழுகுது. கடைசி நேரம் என் வீட்டுக்காரர் உயிர் பிரியால நான் என் பக்கத்துல இல்ல, நான் இதை விட என்ன பாவம் பண்ண வேண்டியது இருக்குன்னு.
காவல்துறையினருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சீமானை சந்திக்க விடாதீங்க மக்களை அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் அந்த மக்களை அவசர அவசரமாக கைது பண்ணி போட்டுட்டா சீமானால் சந்திக்க முடியாதுன்னு போலீஸ்காரங்களாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவரும் சேர்ந்து அந்த மக்களோட கைதாகி கடைசி அந்த மக்களோட நல்லா அமர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு எல்லா குறைகளையும் கேட்டு வந்துட்டாரு. இதனால பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு இந்த திமுக அரசு.
பர்மிஷன் வாங்கல, அவங்களும் வாங்கல, நீங்களும் வாங்கல, அனுமதி கிடையாது.
உங்களுக்கு அனுமதி கொடுத்தது இது எங்க நாடு? ஒரு கோரிக்கை வச்சு போராடுறதுக்கு அனுமதி தராம என்ன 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 நாடு?
நாங்க அரெஸ்ட் பண்றோம்.
பண்ணுங்க, வாங்க
அரெஸ்ட் பண்ணுங்க.
வாங்க, நாங்க
பொதுவாக தேர்தல் சமயங்களில் போராட்டங்கள் அதிகமாக இருக்காது. ஏன்னா மக்கள் போராடுறாங்கன்னா உடனடியாக அட்டென்ஷன் கொடுப்பாங்க. என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும், நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு தற்காலிகமாவது ஏதாவது ஒரு தீர்வை கொடுத்து இந்த ஆட்சியாளர்கள் மக்களை சரி கட்டுவாங்க. ஏன்னா தேர்தல் வருது, அப்புறம் ஓட்டு கிடைக்காதுன்னு பயப்படுவாங்க. ஆனால் இப்பெல்லாம் தேர்தல் வர்றதுக்கு கொஞ்ச காலங்கள் இருக்கக்கூடிய இந்த சமயங்களில் கூட எங்கே பார்த்தாலும் போராட்டம் நடக்குதுன்னா அது இந்த ஆட்சியாளர்கள் கண்டும் காணாமல் இருக்கிறாங்கன்னா இதுக்கு காரணம் அவன் போராடினா போராடிட்டு போகிறான், நம்ம ஓட்டை காசு கொடுத்து கடைசி நேரத்தில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற திமிரு தான் இதுக்கெல்லாம் காரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களோட பிரச்சனை, ஒவ்வொரு மக்கள் மனக்குமுறல், அவங்களுக்குள்ளே இருக்கிற குறை, அவங்க கஷ்டம் எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரே அரசியல் கட்சி தலைவர்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன்னா ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், எங்கெங்கே மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அந்த இடத்துல போய் உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு என்ன போராட்டம் அப்படிங்கிறத கேட்டு அதெல்லாம் உள்வாங்கித்தான் நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தரும் அப்படிங்கிற ஒரு ஆட்சி வரைவையே அவர் வெளியிட்டு இருக்கிறார். இப்படி மக்களோட கஷ்டத்தை தெரிஞ்ச ஒரு தலைவரால் மட்டும்தான் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். மக்களோட கஷ்டத்தை தெரியணும்னா அந்த மக்கள் போராடுறப்ப, அவங்க கஷ்டப்படுறப்ப அவங்க கூட நின்று பார்த்தா தான் தெரியும். அப்படி நிற்கிற ஒரு தலைவராக அண்ணன் சீமான் தான் இருக்கிறார். வேற எந்த அரசியல் கட்சியுமே சொல்ல முடியாது. காவல்துறை கைது செய்யறதுக்கு முயற்சி செய்யும் போது அண்ணன் சீமான் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. எதற்காக என்ன சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க? சரி, எப்போ வந்தால் சந்திக்க விடுவீங்க? இப்போ நான் சந்திக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவ்வளோ தூரம் கடுமையாக காவல்துறை அதிகாரிகிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. இந்த காவல்துறைக்கு மேலேருந்து ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, சீமானையும் மக்களையும் சந்திக்க விடாதீங்க, உடனடியாக கைது பண்ணுங்கன்னு யாவனோ கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன். அதை ஃபாலோ பண்ணி தான் அந்த காவல்துறை இப்படி பண்ணுது. அது அந்த வீடியோலேயே ரெக்கார்டாக இருக்குது. அவர் சீமான் வராரா, ஐயோ பேரிகார்டை போடுங்க, சீக்கிரம் கைது பண்ணுங்க, வேனில் ஏற்றுங்கன்னு அந்த போலீஸ்கார அதிகாரி சீமான் வராருங்கிற தகவலை கேட்ட உடனே பதட்டத்துக்குள்ளாகிறதும் அவசர அவசரமாக எல்லா நடவடிக்கைகளையும் செய்கிறதும் அந்த வீடியோவில் ரெக்கார்டாக இருக்குது. இதுவே ஒரு ஆதாரம் அப்பட்டமா தெரியுது. நீ சீமானை பார்த்து பயப்படுது இந்த ஆளுகிற அதிமுக அரசு அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பார்த்து பயந்து நடுங்குதுங்கிறது இது அப்பட்டமா காட்டுது. தங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க, அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள சீமானவர்கள் வர்றதை பார்த்த உடனே அந்த மக்களோட கண்களில் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆர்ப்பரிப்பு. நம்ம போராட்டம் வெற்றி பெற்றது அப்படிங்கிற உணர்வையே பெற்று அவ்வளோ மகிழ்ச்சியா அவங்க வந்து சீமானை வரவேற்கிறாங்க.
இந்த டிவிகே தற்குறிகள் என்னமோ நேற்று தான் கட்சி ஆரம்பித்த மாதிரி போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு வராங்க. அங்கன்வாடி ஊழியர்கள் செய்கிற போராட்டத்தில் ஆதரவு கொடுக்க வாரேன்னு வந்த இந்த டிவிகேவினருக்கு மக்கள் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துட்டாங்க. தம்பி தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றோம், நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், கிளம்புங்க இந்த இடத்துல இருந்துன்னு சொல்லவும் மூஞ்சில் கரியை பூசின மாதிரி அங்கேருந்து புறப்பட்டு போனார்கள் டிவிகேவினர்.
ஈரோட்டில் சத்துணவு ஊழியர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வந்த நிலையில் ஆதரவு தெரிவிக்க வந்த தாவேகவினரை அவர்கள் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள்.
மக்களுக்கு தெரியுது யார் வேணும் யார் வேணாம், எவனை நம்ம போராட்டத்துக்கு ஆதரவளிக்க அனுமதிக்கலாம், யார் போராடுற மாதிரி நடிப்பான், யார் ஆதாயம் தேட வாரான், யார் உண்மையிலேயே உளமாற நம்ம கஷ்டத்தை உணர்ந்து நம்மளோட சேர்ந்து நிற்க வரான்னு மக்களுக்கு தெரியுது. அப்போ ஓட்டு போடும்போதும் கண்டிப்பாக தெரியும்ல. நிச்சயமாக இந்த தேர்தலில் ஏமாற்றக்கூடிய கூத்தாடி கட்சிகளுக்கு செருப்படி மக்கள் கொடுப்பாங்கன்னு நம்ம நம்பலாம். ஒரு கட்டத்தில் வெறி பிடிச்சு போய் டிவிகேக்கு தான் நீ ஓட்டு போடணும்னு மக்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த தற்குறிப்பழுக. இது வந்து எப்படித்தனமான போக்கு, தமிழ்நாடு அரசியல்ல இது வரைக்கும் மக்கள் பார்த்துறாத ஒரு போக்கு. யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கருத்து கணிப்பு எடுக்கிற மாதிரி வந்தாங்க. நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் வேறு கட்சிக்கு ஓட்டு போடுவோம் சொன்னோம். அதுக்கு திடீர்னு எங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டான்னு, டிவிகேக்கு தான் நீ ஓட்டு போடணும், போடணும்னு வச்சுக்கோ, நான் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டல் விடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க.
டிவிக்கே தான் நீங்கள் ஓட்டு போடணும், நீங்கள் எதுக்கு ஓட்டு அந்த டிவிக்கே ஓட்டு போடணுமா, விஜய்க்கு தான் நீங்கள் ஓட்டு போடணுன்றாங்க. வந்துணுங்க, நீங்கள் விஜய்க்கு தான் போடணுன்னா எப்படி அது? விஜய்க்கு போடணும் அவ்வளோ சட்டமாக நாங்கள் விஜய்க்கு போட்டு தான் ஆகணுமா? எங்களுக்கு உயிர் போனோமா அது நாங்கள் போட்டே இவ்வளோ வந்து இவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்க, இன்னும் நீங்கள் அரசியல்லே வந்து உட்காரல, நீங்கள் எப்படி இது?
நீங்கள் வந்து விஜய் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னாங்க. சார், எங்களுடைய ஓட்டு உரிமை, நாங்கள் எந்த கட்சிக்கு போடுறோமோ அதுதான் நாங்கள் போடுவோம். நீங்கள் விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து மிரட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஓட்டு போடலன்னா வேறு மாரி ஆகிடும், உங்களை என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஓட்டு போட்டு தான் ஆகணும்ன்ட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. டிவிக்கே எனக்கு டிவிக்கே ஓட்டு போடுன்னு மிரட்டுறாங்க சார் எங்களை.
எந்தவித அனுமதியும் பெறாமல் கணக்கெடுப்பில் இறங்கிய தவெகவினர் தர மறுத்த மக்களை கீழே தள்ளிவிட்டு தாக்கியதாகவும் குற்றச்சாட்டு.
எவ்வளோ அராஜகம் இருக்குது. இன்னும் ஆட்சியில் வந்துட்டாக்கா இன்னும் எவ்வளோ அராஜகம் இருக்கும்.
தடுத்து
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கற்பனை பண்ணி கூட தமிழ்நாடு மக்கள் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி மக்கள் ஆச்சரியமாக இது போன்ற செய்திகளை பார்த்துட்டு இருக்காங்க.